ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரயில் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குது. RAC டிக்கெட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்களா? ஒரே சீட்டில் ரெண்டு பேர் உட்கார முடியாமல் உட்காந்துக்கிட்டு தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே பயணம் பண்ணியிருப்போம். இப்போ இனிமே இதுக்கு அவசியமே இருக்காது. ஏன்னா இந்திய நாடாளுமன்ற குழு தனது அதிரடியான பரிந்துரையை ரயில்வே அமைச்சகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அதன்படி இனிமே RAC பயணிகள் முழு கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது, அல்லது பாதி அளவு கட்டணம் திரும்ப அவங்களுக்கே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது எப்படி வேலை செய்யும், எப்ப இருந்து முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும், இதனால பயணிகளுக்கு எவ்வளவு பணம் மீதி ஆகும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஏன் இந்த மாற்றத்தை நாடாளுமன்ற குழு வலியுறுத்துது? பொதுவாக இந்திய ரயில்வேல ஒரு கன்ஃபார்மான பெத்து கிடைச்சவங்களுக்கும் சரி, ஒரே சீட்டில் ரெண்டு பேராக உக்காந்துட்டு வரக்கூடிய அந்த RAC பயணிகளுக்கும் சரி, ஒரே கட்டணத்தை தான் வசூலிக்கிறாங்க. இப்போ இது ரொம்ப நாளாக விவாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்க. பாதி வசதிக்கு எதுக்காக முழு கட்டணம் அப்படின்றது தான் இந்த பொது கணக்கு குழுவோட கேள்வி. பெர்த்து கிடைக்காத அந்த RAC பயணிகளுக்கும் கட்டணத்தில் ஒரு பகுதியை திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குழு வலியுறுத்துது. இப்போ உள்ள ரூல்ஸ் படி சார்ட்டு தயாரித்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஆர்ஏசியில் இருந்தால் அது தானாக கேன்சல் ஆகாது. நீங்கள் பயணம் செய்யலை அப்படின்னா அந்த கிளர்க்கேஜ் கட்டணம் அறுபது போக மீதி தான் உங்கள் கைக்கு கிடைக்கும். ஆனால் இதுக்கப்புறமா நீங்கள் பயணம் செஞ்சாலும் உங்களுக்கு அந்த பணம் ரீஃபண்டாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதனால் இந்திய ரயில்வேக்கு வருமானம் குறையுது அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தாலும் இதில் பயணிகளோட திருப்தி தான் முக்கியம் அப்படின்றத இந்த குழு தன்னோட கருத்தாக பதிவு பண்ணியிருக்குது. இந்த குழுவினுடைய பரிந்துரை முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா சாமானிய மக்களுக்கும் இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.